வணக்கம் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன கதைனா, ஒரு மாமியார் மருமகளை பத்தின கதை தான். இந்த மருமகக்காரி இருக்காங்களே, மாமியாரை காலி பண்றதே குறியா வச்சிருக்காங்க. இந்த மாமியார்லாம் மருமகளை காலி பண்றதே குறியா வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த கதையில மாமியார் காலியாகிறாங்களா மருமக காலியாகிறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. இப்ப இந்த மருமக என்ன பண்ணுது, மாமியார கடும் தவம் புரிஞ்சு காலி பண்ணணும்னு அது தவம் புரிஞ்சிட்டு இருக்கு. இப்ப அந்த தேவதை வந்து அவங்களுக்கு என்ன வரம் கொடுத்து இந்த கதையில எப்படி ட்விஸ்ட் அடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ள போலாம்.
மகளே, உனக்கு ஒரு வரம் தருகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்.
எனக்கு ஒரு வரம் வேண்டாம், எனக்கு மூணு வரம் கொடுங்கள்.
உனக்கு மூணு வரம் வேண்டும் என்றால் அதில் மாமியாருக்கு மூணு மடங்கு அதிகமா வரத்தை தருவேன். உடனே அந்த மருமகள் என்ன ஏதுன்னு யோசிக்காம வேகமா தலையாட்டினான்.
நான் ரொம்ப அழகா இருக்கணும்.
அந்த தேவதையும் உடனே அந்த மருமகளையும் அழகா ஆக்கிட்டு உங்க மாமியாரை மூணு மடங்கு அழகா ஆக்கிட்டாங்க. இரண்டாவது வரம் என்ன வேண்டும் மகளே?
எனக்கு பத்து கோடி ரூபாய் பணம் வேணும்.
உடனே அந்த தேவதை மருமகளுக்கு பத்து கோடி ரூபாய் பணமும் மாமியாருக்கு முப்பது கோடி ரூபாய் பணமும் கொடுத்ததாம். மூன்றாவது வரம் என்ன வேண்டும் மகளே?
எனக்கு ஹார்ட் அட்டாக் வேணும்.
அதுக்கு அந்த தேவதை அந்த மருமகளுக்கு சின்னதா ஹார்ட் அட்டாக்கும் மாமியாருக்கு மண்டையை போடுற அளவுக்கு ஹார்ட் அட்டாக்கும் கொடுத்துச்சான். மாமியார் செத்த சோகத்துல அந்த மருமகளும் நகையோடையும் பணத்தோடையும் வாழ்ந்து வந்தாங்களாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மாமியார் மருமகள் கதை. இதே மாதிரி உங்களுக்கும் ஆசையெல்லாம் என்னென்ன ஆசை இருக்குது, தேவதை வந்தால் எப்படிலாம் நீங்கள் கேட்பீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நம்ம Jigarthanda cartoon சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். அப்படி சப்போர்ட்டை நீங்கள் எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.